வணக்கம் நண்பர்களே, இன்றைய காணொலியில் தமிழ்நாட்டின் கொள்ளிடம் அருகே நடந்த ஒரு அமானுஷ்ய உண்மை சம்பவத்தை தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த அமானுஷ்ய உண்மை சம்பவம் கொள்ளிடம் ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய சுடுகாட்டில் வேலை செய்யும் ஒரு பெண் ஊழியருக்கு நடந்த உண்மை சம்பவங்க. இந்த திகில் நிறைந்த இன்றைய காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்பு சொன்னது போலவே கொள்ளிடம் அருகே சுடுகாட்டில் வேலை செய்யும் பெண்மணிக்கு நடந்த அமானுஷ சம்பவத்தை தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். கொள்ளிடம் ஆற்றங்கரையோரம் இருக்கக்கூடிய சுடுகாட்டில் ரமணி அப்படின்ற பெண்மணி வேலை செய்கிறாங்க. இவங்களோட கணவர் வந்து இறந்து போனதுனால அப்போ அவங்க குடும்ப சூழ்நிலை காரணமாகவும் இவங்களோட கணவர் செஞ்சுட்டு வந்த வேலையை வந்து இந்த பெண்மணி ரமணியான இந்த பெண்மணி வந்து கண்டினியூ பண்ணுறாங்க. இந்த பெண்மணிக்கு வந்து நாற்பத்தி எட்டு வயதுக்கு மேலாகுதுங்க. இவங்களோட குடும்பத்தை பற்றி சொல்லணும்னா இவங்க அப்புறம் ரெண்டு அவங்களோட குழந்தைங்கங்க, ஆண் மற்றும் பெண் குழந்தைங்க மொத்தம் ரெண்டு பேர். அப்புறம் இவங்களோட மாமியார் மொத்தம் நாலு பேர் தாங்க இவங்க குடும்பத்தில் இருக்காங்க. இவங்களுக்கு சொந்தமாக எந்த ஒரு விவசாய நிலமும் இல்லாதனால இவங்க வந்து இந்த சுடுகாட்டில் வர வருமானத்தை வச்சு இந்த பெண்மணி எவ்வளோதான் குடும்ப சூழ்நிலை வந்து ரொம்பவே கஷ்டமாக இருந்தாலும் தினமுமே ஒரு நாலரை மணிக்கு அதிகாலை எழுந்து தினமும் எழுந்து அவங்களோட குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூல் போகிறதுக்கு தேவையான சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு அவங்களோட மாமியாருக்கு கொஞ்சம் அவங்களுக்கும் உதவி பண்ணிவிட்டு காலையில் ஆறு ஆறரைக்கு மேலே சுடுகாட்டுக்கு வேலைக்கு கிளம்பிடுவாங்க. இரவு வந்து ஒவ்வொரு நாள் எட்டு மணி ஆகிடுங்க, ஒரு சில நாள் வந்து பதினோரு மணி கூட ஆகிடுமாங்க. ஒரு நாள் இரவு அந்த அதே ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினாறாம் காலகட்டத்தில் இரவு ஏழு மணிக்கு மேலே இவங்க இருக்கிற பக்கத்து கிராமத்தில் வந்து ஒரு ஆண்மகன் வந்து இறந்து போனதாக இவங்களுக்கு வந்து மதியமே தகவல் கிடச்சிருதுங்க. அதாவது ஆக்சிடென்ட் ஆகிட்டு அப்படியே அதே இடத்துல இறந்து போனதுனால அப்படியே டேரெக்டாக வந்து சுடுகாட்டுக்கு பாடி எடுத்துகிட்டு வந்துடுவாங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டதை இவங்க கேட்டிருக்காங்க. அந்த ஆண்மகனோட சடலத்துக்காக இவங்க ஒரு ஏழு மணி தோராயமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அந்த ஏழு மணிக்கு மேலே அந்த சுடுகாட்டோட என்ட்ரன்ஸில் ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் சேர்ந்து அந்த ஆண்மகனோட சடலத்தை எடுத்துக்கிட்டு வராங்க. வந்துட்டு அந்த ஆண்மகனோட சடலத்தை வந்து ஃபுல்லாக அடக்கம் பண்ணிவிட்டு அவங்க போட்டிருந்த பொருளெல்லாம் வந்து கடத்தி வைப்பாங்கல்ல, அப்படி வைக்கும்போது அவங்களோட தந்தைக்கிட்ட வந்து அந்த மோதிரம் ஒன்று எடுத்து கொடுக்குறாங்க. இதோ உங்களோட பையனோட மோதிரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி ரமணின்ற பெண்மணி எடுத்து கொடுக்குறாங்க. அவங்களோட அப்பா வந்து அழுந்துக்கிட்டே, வேணாம்மா என்னோட பையனே போயிட்டா இந்த ஒரு மோதிரத்தை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன், அது உங்ககிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கவே இல்லைங்க, இவங்ககிட்டே இருக்குது. இவங்க எவ்வளோ தான் வேணாம் வேணான்னு சொன்னாலையும் அந்த ஆண்மகனோட சடலத்தோட அப்பா வந்து இந்த பெண்மணிக்கிட்டே கொடுத்துட்டே போயிடுறாங்க, வேணாமான்னு சொல்லிட்டு. சரி இந்த காரியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளே எடுத்துகிட்டு போய் அவங்க வீட்டில் கொடுத்துடலாம், இப்போ அவங்க துக்கத்தில் இருக்கிறன்னு எதுவுமே அந்த பொருளை வந்து ஏற்றுக்கிற மனப்பக்குவத்தில் இல்லைன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இவங்க அந்த மோதிரத்தை எடுத்துகிட்டு வந்து அவங்க வீட்டில் வச்சுட்டு குளித்து முடித்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் பசங்கிட்டலாம் உட்காந்து பேசிட்டு அப்புறமா தூங்கிடுறாங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு கனவு ஒன்று வருதுங்க. அது என்ன ஒரு கனவுனா, இவங்க அந்த சுடுகாட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த ஆண்மகன் இறந்து போனான் பார்த்தீங்களா ஆக்சிடெண்ட்டில், அந்த ஆண்மகனை வந்து எரிச்சிருக்கிற இடத்துல வந்து ஒரு இருபத்தஞ்சி வயதுக்கு மேலே இருக்கிற ஒரு வாலிப பையன் வந்து இளைஞர் வந்து எதையோ வந்து ரொம்ப நேரம் தேடிட்டு இருக்க மாதிரி அவங்க தூரத்துலேருந்து பார்த்துட்ருக்காங்க. இவங்க அந்த ரமணின்ற பெண்மணி கிட்ட போயிட்டு அந்த பையன்கிட்ட என்னப்பா தேடிட்டு இருக்கன்னும் போது, நான் ரொம்பவே ஆசை ஆசையாக வாங்கின இந்த மோதிரம், இந்த மோதிரம் வந்து என்னோட காதலி வந்து எனக்கு கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த எரி விட்டுருக்கிற பிணத்துக்கு பக்கம் வந்து யாரோ தேடிட்டு இருக்க மாதிரி இருக்குங்க. சடனாக இவங்களுக்கு திக்குன்னு தூக்கம் தெளிஞ்சதுமே எழுந்து, என்னடா இது, இந்த பையன் வந்து இறந்து போயிட்டான், ஆனால் கனவுல வந்து வேற ஏதோ ஒரு பையன் மாதிரி, ஆனால் முகம் தெரியலைங்க, உருவம் மட்டும் நல்லாவே தெரியுது. தேடும் போது என்னோட மோதிரம்ன்றானே, ஒருவேளை அந்த மோதிரத்தை நம்ம எடுத்துகிட்டு வந்ததுனால தான் இந்த கனவு வந்திருக்கான்னு நினச்சிக்கிட்டு எழுந்து போயிட்டு சாமியோட திருநீர், அதாவது அந்த சுடுகாட்டிலேயே ஒரு காளி கோயில் இருக்குங்க. அந்த காளி கோயில் ஏதாவது விழானா இவங்க தான் முன்னாடி இருந்து பூஜையெல்லாம் பண்ணுறதுக்கு எல்லாமே போவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த திருநீரை எடுத்து வச்சுட்டு மறுபடியும் படுத்துக்கிறாங்க இந்த ரமணின்ற பெண்மணி. அப்படி படுத்துக்கிட்டு தூங்காமல் பெட்ஷீட்டை மட்டும் போத்திக்கிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க, எதுக்கு இந்த கனவு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது வந்து இவங்க வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற புளிய மரத்தில் வந்து யாரோ ஏறி இந்த புளியங்காய்களை வந்து வேகமாக உழுக்குனா எந்த அளவுக்கு மேலே இருக்கிற புளிய மரம்லாம் வந்து ஓட்டு மேலே விழும், அந்த மாதிரி பயங்கரமாக சத்தம் கேட்குதுங்க. இவங்க உடனே வீட்டில் இருக்கிற டார்ச் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த புளிய மரத்தை அடித்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல யாருமே இல்லை. உள்ளே வந்ததுக்கப்புறம் இவங்க கதவை யாரோ தட்டுற மாதிரியே சவுண்டு மறுபடியும் கேட்குதுங்க. இவங்க பயத்தின் காரணமாக வந்து வெளியே எழுந்து போலவே இல்லைங்க. டைம் பார்த்தா அப்போ ரெண்டு ரெண்டரை மேலே ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் போனால் நாலு மணி ஆகிடும், நம்ம வந்து சாப்பாடு செஞ்சுட்டு கிளம்பிடணும்னு சொல்லிட்டு அப்படியே உக்காந்துட்டே அப்படியே தூங்கிட்டாங்க செவுத்து மேலே சாஞ்சிக்கிட்டு. அடுத்த நாள் விடிஞ்சதுமே அவசர அவசரமாக வேலைகள்லாம் செஞ்சுட்டு சாப்பாடு செஞ்சுட்டு அங்கே சுடுகாட்டுக்கு வேலைக்கு போயிடுறாங்க. அப்போ போயிட்டு இந்த நைட்டு வந்த கனவை பற்றி அவங்க வந்து மறந்தே போயிட்டாங்க. அந்த வேலையினால அடுத்தடுத்த பிணங்களை வந்து எரிச்சிக்கிட்டு அங்கே இருக்கிற வேலைகள்லாம் முடிச்சுட்டு அன்றைக்கி நைட்டு வந்து டயர்டில் வந்து மறுபடியும் தூங்குறாங்க. மறுபடியும் வந்து அதே கனவு வருதுங்க. அது என்ன கனவுனா, மறுபடியும் அதே ஆண்மகன் ஒரு வாலிப பையன் வந்து இவங்களோட வீட்டு கதவே வந்து ரெண்டு டைம் தட்டுற மாதிரியும், இவங்க வெளியே போனோடனே அந்த ஆண்மகனோட உருவம் எதுவும் இல்லைங்க, ரொம்பவே கரிய உருவமாக இருக்குது. இவங்க வந்துட்டு யாருப்பா நீ இந்நேரத்துக்கு இங்கே வந்திருக்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை என்னோட காதலி கொடுத்த ஆசையான மோதிரம் அது இங்கே தான் இருக்குது, உங்ககிட்ட தான் இருக்குது, அது என்கிட்ட கொடுத்துருங்க, என்னோட பொருள் என்கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆண்மகன் வந்து இவங்ககிட்ட வந்து சண்டை போடுற மாதிரி கனவு காண்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இல்லைப்பா அது நான் இது இல்லை, என்கிட்ட இல்லையப்பா, நீ யாருன்னே தெரியலையப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இவங்க உடனே கனவுலேருந்து எழுந்துடுறாங்க. முழிப்பு வந்ததுமே எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு நாளைக்கு மொ மொதல் வேலையை விடிஞ்சதுமே போயிட்டு அவங்க வீட்டில் பார்த்து கொடுத்துடலாம் அந்த மோதிரத்தை, இந்த மோதிரம் இருக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் போகிறாங்க. அதுக்கப்புறம் இந்த சுடுகாட்டில் எரிச்சதுக்கப்புறம் இந்த சாம்பலெல்லாம் எடுக்க வருவாங்க பார்த்தீங்களா, அப்போ அவங்களோட தந்தைக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவங்கள வர சொல்லி இந்த மாதிரி மோதிரம் வந்து இந்த மாதிரி கனவெல்லாம் வந்துச்சுன்னு சொன்னால் இதை தப்பாக எடுத்துப்பாங்கன்ட்டு, ஐயா இந்த மோதிரம் வந்து உங்கள் பையனோடது, நாங்கள் எடுத்து வச்சோம், உங்கள்கிட்ட கொடுக்கலான்னு பார்த்தா நீங்கள் வேணான்னு சொல்லிட்டு போயிட்டீங்கன்றாருங்க. அவர் வந்துட்டு இல்லைப்பா என் பையனே போயிட்டு அந்த மோதிரத்தை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன், நீங்களே வச்சுக்கோங்க, நான் உங்களை அப்போருந்தே பார்த்துட்ருக்கேன், நீங்கள் வந்து வறுமையில் இருக்கீங்க, நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. இவங்க வந்துட்டு அதை வாய் திறந்து சொல்லவும் முடியலைங்க. இந்த மாதிரி உங்கள் பையன் வந்து என்ன பயமுறுத்துகிற மாதிரி கனவுலலாம் வந்துச்சு, இந்த மாதிரி புளிய மரத்துலலாம் புளியம்பழம் உழுக்கிற மாதிரிலாம் வந்துச்சுன்னு கே சொன்னால் அவங்க தப்பாக நினச்சிப்பாங்கன்னு அதை மறைச்சிட்டு ரெண்டு மூணு நாள் சொல்லி பார்க்குறாங்க. அவங்க வாங்கவே இல்லை. சரி, இந்த காரியம்லாம் முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு நாள் இன்னும் ஒரு பத்து நாள் போட்டு நம்ம கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு வீட்டுக்கும் போயிடுறாங்க. அப்படி வீட்டுக்கு போயிட்டு தூங்கிட்டு இருக்கும்போதே இவங்களோட கழுத்தை வந்து யாரோ கால் வச்சு நெரிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. உடனே தட்டு தடுமாறி எழுந்ததுக்கப்புறம் பார்த்தா ஒரு கரிய மாதிரி உருவம் வந்து அப்படியே ஃபுல்லாக இந்த சாம்பல், அதாவது முகம் ஃபுல்லாக சாம்பலான மாதிரியும் அங்கங்கே தீக்காயம் இருக்கிற மாதிரி ஒரு உருவம் வந்து இவங்க கழுத்தை போட்டு மெரிக்குதுங்க ரொம்பவே ஆக்ரோஷமாக. இவங்களால கத்தவும் முடியலைங்க. உடனே பக்கம் இருக்கிற குழந்தைங்க வந்து பக்கம் படுத்துட்டு இருக்காங்க. அந்த கையை வந்து இப்படி ரெண்டு டைம் இப்படி தட் அதாவது அந்த உருவத்துக்கிட்ட இருந்து காப்பாற்றிக்கிறதுக்காக அந்த கையை வந்து வேகமாக இப்படி விசுறாங்க. அப்படி வந்து அவங்களோட மாமியார் மேலே படுதுங்க. அவங்க மாமியார் எழுந்ததுமே அந்த உருவம் வந்து மறைஞ்சு போயிருதுங்க. உடனே லைட்டை போட்டுட்டு என்னமாச்சு என்னமாச்சுன்னு கேட்குறாங்க அவங்க மாமியார் வந்து. அவங்களால அவ்வளோ சீக்கிரம் எழ முடியல. அவங்களே ஆல்ரெடி உடம்புக்கு முடியாமல் தான் இருக்காங்க. அவங்கக்கிட்ட எதுவும் சொல்லலைங்க. இல்லை அத்தை, ஒரு கெட்ட கனவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடிக்கிறாங்க. உடனே அவங்க மாமியார் வந்து அழ ஆரம்பிச்சுறாங்க. என் பையன் இருக்கிற வரைக்கும் நீ கொஞ்சம் நம்ம குடும்பமே எல்லாம் நல்லா இருந்துச்சு, அவன் போனதுக்கப்புறம் பாரு நீ வந்து போகக்கூடாது செய்யக்கூடாத வேலையெல்லாம் நீ செஞ்சுக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்படுற எங்களுக்காகன்னு சொல்லிட்டு ஓன்னு அழ ஆரம்பிச்சுறாங்க அந்த மாமியார். அவங்கள சமாதானப்படுத்திட்டு மறுபடியும் தூங்க ட்ரை பண்ணுறாருங்க. அப்புறம் இருந்துக்கிட்டு அவங்க வீட்டு பக்கம் இருந்துக்கிட்டு யாரோ அழுற மாதிரி பயங்கரமாக சத்தம் கேட்குதுங்க. அந்த சத்தம் இவங்களுக்கு மட்டும்தான் கேட்குதுன்னு எழுந்து பார்த்தா இவங்களோட குழந்தைங்கள்லாம் வந்து இவங்களுக்கு முன்னாடி எழுந்து அம்மா அம்மா அங்கே பாரும்மா யாரோ அழுறாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அவங்க மாமியார் வந்துக்கிட்டு என்னாச்சுன்னு எல்லாம் உண்மையாக சொல்லுமான்னு கேட்குறாங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஒரு ஆண்மகனை வந்து பக்கத்தூரை சேர்ந்த அந்த வாலிப பையன் வந்து ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டான்னு சொன்னாங்க. அவனோட மோதிரத்தை வந்து அவங்க அப்பா கிட்ட கொடுத்து அவங்க அப்பா வந்து வாங்க மறுத்துட்டாரு. நேற்று எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன் அப்பயும் வாங்கலை அப்படின்னு சொல்கிறாருங்க. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மோதிரத்தை தேடி தான் அந்த ஆன்மா வந்து இங்கே சுற்றிட்டு இருக்குன்ட்டு அவங்க பெண்மணி இவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லாருமே தெரிஞ்சிருதுங்க. வெடிஞ்சதுமே அவங்க அப்பாவை போய் பார்க்க போனால் அவங்க அப்பா வந்து அவங்க தென்னந்தோப்பு போயிட்டது மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரின்னுட்டு இவங்களுக்கு ஒரு ஃபோன் வருதுங்க. இந்த மாதிரி இங்கே பிணத்தை வந்து எரிக்கிறதுக்கு வந்துட்டோம், நீங்கள் எங்கே இருக்கீங்க வாங்கன்னு சொல்கிறாங்க. இவங்க உடனே வந்துட்டு சுடுகாட்டு கிளம்பி போயிடுறாங்க. கிளம்பி போயிட்டு அங்கே எடுத்துகிட்டு வந்த ஒரு வயதான பெண்மணி வந்து சடலத்தெல்லாம் எரித்து முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது ஒரு பத்து மணி ஆகிடுதுங்க. ஈவினிங் தான் அந்த பாடி வருது, பத்து மணி ஆகிடுது. இவங்க போகிற வழி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமுமே இந்த உளிமில் முள் வந்து ரொம்பவே உப்ப மாதிரி இருக்குங்க. ஒரு ஏரிக்கரை வழி தான் இவங்க வீட்டுக்கே போகணும். அப்படி போயிட்டு இருக்கும்போது இவர் பின்னாடி யாரோ வந்துட்டு என் மோதிரத்தை கொடுத்துரு, என் மோதிரத்தை கொடுத்துருன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு மிருகமும் இல்லை மனிதனும் இல்லை, அந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான ரொம்பவே கொடூரமான ஒரு வாய்ஸில் வந்து பேசிகிட்டே வர மாதிரி இருக்குங்க. இவங்க திரும்பி பார்த்தா அந்த உருவம் வந்து அங்கே யாருமே இல்லைங்க. இவங்களுக்கு பயம் வந்துடுனா கூட வேக வேகமாக போகிறாங்க. கூட அப்படி போயிட்டே இருக்கும்போது என் பொருளை கொடுக்க போறியா இல்லையா, என் பொருளை கொடுக்க போறியா இல்லையா, இல்லைன்னா உன்னை கொன்றுவேன்னு சொல்லிட்டு சவுண்ட் அதிகமாக வந்ததுமே இவங்க சடனாக அப்படி திரும்பி பார்க்கும்போது அப்போ அந்த பக்கம் உருவம் இல்லைங்க. திரும்பிட்டு முன்னாடி பார்க்கும்போது ஒரு ஆண்மகன் வந்து என் பொருளை கொடுத்துருன்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து பக்கமே நின்று கேட்குற மாதிரி இவங்க பார்த்ததுமே ரொம்பவே பயந்து போயிடுறாங்க.
அந்த உருவத்தை பார்த்த உடனே ரிட்டன் வந்து சுடுகாட்டை நோக்கியே ஓடுறாங்க. ஏன்னா அந்த உருவம் முன்னாடி தானே இருக்குது, பக்கமே இருக்குது, ஒரு நாலஞ்சு மீட்டர் தொலைவில். உடனே சுடுகாட்டை நோக்கியே வேகமாக ஓடுறாங்க. அப்படி ஓடும் போது கீழே வந்து கால் தடுக்கி விழுந்து கையில் வந்து தெரிஞ்சுக்குதுங்க. நீ எங்கே போனாலும் விட மாட்டேன், என் பொருளை என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி அந்த குரல் மட்டும்தான் கேட்குது, அந்த உருவத்தை காணோம். பயத்துலேயே இவங்க வேகமாக ஓடி போயிட்டு ஒரு தெருவிளக்கு கீழே நின்றுக்கிறாங்க. அப்போ அந்த பக்கம் டூ வீலரில் போன ஒருத்தர் பக்கத்து ஊருக்காரத்தாள் வந்து, ஏம்மா இங்கேயே நின்றுட்டுருக்க, இன்னும் போகலையா நீ வீட்டுக்குன்னு கேட்கும் போது அவங்ககிட்ட நடந்ததை சொல்ல முடியலைங்க. இந்த மாதிரி நான் வந்தேன், நாய் துரத்துச்சு, கீழே விழுந்துட்டேன், கை தெரிஞ்சிருக்குன்னும் போதே சரி வாமா நான் உன்னை வீட்டில் விட்டுறேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போய் வீட்டில் விட்டுறாருங்க. நடந்தது எல்லாமே அவங்க மாமியார்கிட்ட வந்து எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க இந்த ரமணின்ற பெண்மணி. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சரி இன்றைக்கி ஒரு நாள் வெடிக்கிட்டோம், நாளைக்கு நம்ம போயிட்டு அவங்க என்ன தான் அவங்க வாங்கலைன்னா கூட அவங்க வீட்டில் அந்த பொருளை ஒப்படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமியார் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. சமாதானம் பண்ணிட்டு சாப்பிட்டு நைட்டு தூங்கும் போது இவங்களோட கதவை வந்து யாரோ தட்டுறாங்க. தட்டும் போது யாருன்னு பார்த்தா போயிட்டு கதவை திறந்து பார்த்தா அங்கே யாருமே இல்லைங்க. அதுக்கப்புறம் சரின்ட்டு இவங்களுக்கு இந்த அமானுஷ சம்பவம்லாம் நடக்கிறத பார்த்து ரொம்பவே பயந்து போன அந்த குழந்தைங்களும் இவங்க அம்மா வந்து கையை பிடிச்சிக்கிறாங்க. கதவை தட்டினாங்க, ஆனால் யாருமே இல்லையேன்னு சொல்லிட்டு கதவை லாக் பண்ணிட்டு மறுபடியும் வந்து தூங்க போகிறாங்க. அப்படி தூங்க போகும்போது அந்த வீடு முழுக்கவே ஒரு ஒரு பணத்தை எரிச்சா எந்த அளவுக்கு வாடை வருமோ அந்த அளவுக்கு பயங்கரமாக வாடை வருதுங்க. உடனே அந்த அமானுஷமான உருவம் தான் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வீட்டில் அந்த சுடுகாட்டு காளியோட திருநீரை வந்து அங்கங்கே போடுறாங்க. அப்போ வந்து அந்த ஸ்மெல் வந்து அப்படியே நின்னாலையும் அந்த வீட்டை சுற்றியுமே அந்த அழுகுரலும் அந்த அமானுஷ சத்தமும் பயங்கரமாக கேட்குதுங்க. என் பொருளை என் கிட்ட கொடுத்துருங்க, இல்லைன்னா எல்லாரையுமே கொன்னுடுவேன்னு சொல்லிட்டு இவங்க பயந்து போயிட்டு நைட்டு வந்து வெடிய வெடிய அப்படியே உக்காந்துட்டு அடுத்த நாள் போன உடனே அவங்க அப்பா அம்மா கிட்ட அவங்க தப்பாக நினச்சா கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி உங்கள் பொருளை வந்து உங்ககிட்டயே கொடுத்துட்றேன், இந்த பொருள் வந்து இது என்னோடய காதலி கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு கனவுலலாம் வந்து உங்கள் ஆன்மா உங்கள் பையனோட ஆன்மா வந்து என்கிட்ட கேட்டுச்சு, இது நீங்களே வச்சுக்கோங்க, நான் எவ்வளோ தான் உங்ககிட்ட கொடுக்க ட்ரை பண்ணாலும் நீங்கள் வாங்க மறுத்துட்டீங்க, இதனால எங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு என்னை மன்னிச்சிடுங்க ஐயான்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. ஆனால் அப்போ இருந்து அதுக்கப்புறம் அந்த ஆண்மகனோட தொல்லை வந்து இவங்களுக்கு எப்பயுமே இல்லைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.